மாவட்டத்தினுடைய கல்வி அதிகாரி அம்மையார் திருமதி மகேஸ்வரி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லோரும் பலத்த கரவொலி எழுப்பி அவரை வருக வருக வருக. ஓகே, பாத்தீங்களா, ஒரு பயணம். இது வந்து ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கல்செக்கு என்ற இடத்துக்கு போறதுக்கான ஒரு பயணம். ஒரு பயணத்தை பற்றி சில புலை புகைப்படங்களும் அதனுடைய விளக்கமும் ஒரு புத்தகத்துல இருக்கு. இந்த மாதிரி நூத்தி ஐம்பது புத்தகத்தை வந்து ஐயா வந்து மாருதி மனோண்ணன் தயார் செஞ்சிருக்கிறாரு. வாங்கண்ணா. அவருடைய சொந்த செலவுல சொந்த ஆர்வத்துல இதுல எடிட்டிங், ஸ்கிரிப்ட் ரைட்டிங், போட்டோகிராஃபி எல்லாம் அவர் தான். இதெல்லாம் நீங்களாம் பார்த்து வியந்து இதனுடைய அருமை தெரிஞ்சு இதனுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கணும். புத்தகங்களை கிழிக்காம பார்த்துக்கணும். ஐயா அவருக்கு நம்மளை எல்லோரும் பாராட்டும் வகையில பலத்த கரவொலி எழுப்பி இந்த வரலாற்று ஆய்வு குழுவை வழிநடத்துகின்ற முக்கியமான ஐயா மனோகர் அவர்களை வாழ்த்தி உங்கள் பயணம் தொடர வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை பாராட்டி நம்முடைய சிவ அம்மா அவர்களை பேசும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். இந்த வரலாற்று குழு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மகளிர் தினத்துல அம்மா தான் துவக்கி வச்சாங்க. அவங்க துவக்கி வச்ச அப்புறம்தான் இந்த நூத்தி ஐம்பது கல்வெட்டுகள், அறுபது பாறை ஓவியங்கள், இப்போ அகழ்வாய்வு செய்ய போற சைட் ரெண்டு, முன்னே சொன்ன சென்னானூரும் மயிலாடம்பாறையும் நாம சொன்ன சைட்டு தான். இதுக்கெல்லாம் காரணம் வந்து எங்களை ஊக்கப்படுத்துற எங்க சிவமா தான் காரணம். நீங்க கேட்பீங்க, எப்படி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பூஸ்ட் வேணும், ஒரு வேலை செய்யறதுன்னா என்ன வேணும், ஊக்கம். இப்ப சம்பளம் தந்தா தான் வேலை செய்யறோம் இல்லையா, அந்த மாதிரி இதுக்கு வந்து சம்பளம் இல்லை, சம்பளம் இல்லாதே நாங்க சனி ஞாயிறான போயிடுறோம். அதுக்கு முழு ஊக்கம் தர்றது எங்க சிவமா தான். அவர்கள் வந்து அவர்கள் தான் இந்த நிகழ்வை தொடங்கி வச்சு அந்த புத்தகத்தை உங்ககிட்ட கொடுக்க போறாங்க. அவர்களை பேசுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு காரணகர்த்தாவாக விளங்கக்கூடிய திரு மாருதி மனோகரன் சார் அவர்களுக்கும் கல்வித்துறையை சார்ந்த அலுவலர்களுக்கும் வருகை புரிந்துள்ள மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு நல்ல நிகழ்வு. வந்திருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மேஜர் என்ன உங்களுது? ஹிஸ்ட்ரியா? ஹிஸ்ட்ரி, தமிழ் மேக்சிமம் அதான் இருப்பீங்க இல்லையா? மற்ற மேஜர் குறைவாக தான் இருக்கும், ஒன் ஆர் டூ இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் வந்து ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டு தான்.
ஸோ அந்த வரலாறு படிக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா வரலாறு படிக்கிறவங்களுக்கு ஒரு வித்தியாசமான திங்கிங்லாம் இருக்கும். ஏன்னா வரலாறு அப்படிங்கிறதே தெரியும், இன்றைய நிகழ்வு நாளைய வரலாறு அப்படின்னு சொல்லுவோம். நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத வந்து நம்மால் வந்து ஈஸியாக உணர முடியும். அதே போல் எந்த காலகட்டம் கோல்டன் பீரியடு, எந்த காலகட்டம் அதுக்கு ஆப்போசிட்டாக இருந்தது, இதுக்கெல்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அலசி பார்க்க முடியும். அதே போல் கற்பனை கற்பனை திறன் வந்து அதிகமாக நமக்கு வரும். இப்போ ஒரு வார் அப்படின்னாவே அந்த வார் எப்படி இருக்கும்னு நம்ம அந்த கற்பனைக்குள்ளே போனால் மட்டும்தான் அது ஆழமாக நம்ம ம மனசுக்குள்ளே பதியும். இது கிட்டத்தட்ட நான் என் செவன்த்து படிக்கும் போதிலிருந்து எனக்கு அமைஞ்ச ஒரு சோசியல் சயின்ஸ் டீச்சர் வந்து ரொம்ப அந்த டீச் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டீச்சிங்னாலேயே நான் வந்து அந்த வரலாறுல வந்து ரொம்ப ஐக்கியமாயிட்டேன். ஸோ அது நாளடைவில் நான் காலேஜுக்கு வந்து டிகிரி பிஜி எல்லாமே வந்து நான் ஹிஸ்ட்ரி எடுத்து படிக்கும்பொழுது ரொம்ப ம அதாவது அதை என்ன சொல்கிறது, நேசித்து படித்தேன். அதே போல் நம்ம அந்த படிக்கக்கூடிய இடங்களெல்லாம் அந்த பிளேஸ் எல்லாம் பார்க்கணுன்னு நிறைய ஆசைகள் இருக்கும். ஆனால் அதுக்கான வாய்ப்பு வந்து கம்மியாக தான் இருந்தது. இது கடவுள் வந்து எனக்கு பள்ளி கல்வித்துறையில் ஒரு அதிகாரியாக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததை வந்து நான் மற்றவங்களுக்கு உற்சாகப்படுத்துறதுக்கு அதை நான் பயன்படுத்திக்கிட்டேன். அதுதான் உண்மை. இப்போ சார் வந்து ஒரு ரிப்போர்ட்டர், அவர் அடிக்கடி என்னை வந்து பார்ப்பாரு. வந்து பார்க்கறது கூட தெரியாது, அம்மா உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், ஒரே நிமிஷம்னு ஒரு நிமிஷம் தான் பேசிட்டு அவர் பாட்டுக்கு அவர் கிளம்பிடுவார். ஸோ இன்னைக்கு இந்த தகவல் அப்படிங்கிறத வாட்ஸ்அப் மட்டும் போடுவார். அதே போல் கல்வி பள்ளி கல்வித்துறையில் இந்த வரலாற்று ஆய்வு மையம் அப்படிங்கிறத டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஆரம்பித்தாலும் கல்வித்துறையிலையும் வந்து தொல் தொல்லியல் மன்றம் அப்படின்னு ஒரு மன்றத்தை வந்து ஒவ்வொரு பள்ளியிலையும் ஆரம்பிக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அது எதுக்காக அப்படின்னா பள்ளி அளவில் நிறைய பேருக்கு தெரியாது, நம்ம வீட்டு பக்கமே ஒரு கல்வெட்டு இருக்கும், அது கல்வெட்டுன்னு தெரியாது. அதை உட்காந்து நம்ம ஆளுங்கெல்லாம் துணி துவைக்கிற கல்லாக பயன்படுத்திட்டு இருப்பாங்க. அதனுடைய மகிமை என்ன, அது எந்த நூற்றாண்டை சார்ந்தது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது பாவம். சாதாரணமாக ஒரு ஒரு தூணை பார்த்தா கூட இந்த வரலாற்றில் ஆர்வம் இருக்கிறவங்க டக்குன்னு பார்க்கும்போதே இது எந்த காலகட்டமாக இருக்கும், எந்த பீரியடு அப்படின்ற மாதிரி நமக்கு மனசுக்குள்ளே போகும். எந்த சிற்பங்களை பார்த்தாலும் நமக்கு எந்த ராஜா இதை கட்டினாரு, எந்த ஸ்டைலில் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொல்லியல் மன்றம் அப்படின்னு ஆரம்பித்தோம். பை லக் இந்த மாவட்டத்தில் பற்றி நிறைய பேர் இந்த வரலாற்றில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. ஸோ குறிப்பாக அந்த பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள் அவங்க ரொம்ப ரேர் கல்வெட்டு, எங்கேயும் கிடைக்காத கல்வெட்டுகள்லாம் நம்முடைய மாவட்டத்தில் இருந்து இவங்க சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நிறைய கல்வெட்டுகள். அதில் நான் ஸ்பாட்டுக்கு போய் பார்த்தது வந்து நம்ம இந்த காளையை அடக்குறோம் இல்லையா, ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு காளையை அடக்கிற அந்த ஃபுல் ஷேப்பில் இருக்கிற அந்த கல்வெட்டு வந்து நம்முடைய மாவட்டத்தில் தான் ஃபஸ்ட்டு கிடச்சிருக்கு. ஸோ இங்கேருந்து அதை மதுரையில் கொண்டு போய் வச்சுருக்காங்க இல்லைங்களா. மதுரையில் வந்து இந்த கல் இங்கே கிடைச்ச கல்வெட்டை அங்கே கொண்டு போய் நம்ம வச்சுருக்கோம். அதே போல் ஆதிகால மனிதன் பயன்படுத்தின நிறைய அந்த வெப்பன்ஸ் எல்லாமே இங்கே நமக்கு நிறைய கிடைச்சிருக்கு. அவங்க பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே நமக்கு நிறைய கிடைச்சிருக்கு. அப்போ நம்ம வாழ்கிற இந்த இடம் வந்து இதுக்கு முன்னாடி இப்போ தற்போது வந்து மாண்புமிகு நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து இப்பவும் அவர் கையில தான் இருக்கு. தொல்லியல் துறை வந்து அவர் கையில தான் இருக்கு. ஸோ அவர் வந்து எஜுகேஷன் மினிஸ்டரா இருக்கும்போது நிறைய சொல்லுவார், இப்போ நீங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க தருமபுரி கிருஷ்ணகிரியில இந்த அது அந்த மாவட்டம் வந்து மிகப்பெரிய பொக்கிஷம். ஏன்னா அவர் நிறைய ஆய்வு பண்ணியிருக்கார். மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் வந்து உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அதே போல நீங்க இவங்களோட விசிட்லாம் வந்து புக்கா சொந்த செலவுல காமிக்கிறாங்கன்னா உங்களுக்கு அந்த ஆர்வத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். இதெல்லாம் நாங்கள் படிக்கும் போதெல்லாம் கிடையாது. ஒரு ட்ரிப்பு போனாவே வீட்டில் பர்மிஷன் வாங்கணும், பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, யார் கூட போகிறோம் வரோம் எங்கே பார்க்குறோம் அதெல்லாம் ஒரு ஒரு விஷயம் போய் பார்க்குறியா அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. பட் அதை உள்ளார்ந்து நம்ம பார்க்கும்போது அதில் எவ்வளோ விஷயம், அது எவ்வளோ பெரிய பொக்கிஷம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியராக இருந்த இப்போ தற்போது வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருக்கார் சார். அவர் வந்து இந்த டீமோட ரொம்ப மிங்கிள் ஆயிட்டாரு. சாட்டர்டே சண்டே ஆனால் எங்கேயாவது போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிட்டு சண்டே பர்டிகுலராக சண்டே வந்து அவர் டைம் வேஸ்ட் பண்ண ஃபேமிலியோட வந்து இவங்க இவங்க போடுற பிளான்ல அவர் ஜாயின் பண்ணிக்குவார். அவராக எதுவும் சொல்ல மாட்டார். ஸோ அந்த அதில் வந்து ஒரு நிகழ்வில் வந்து என்னையும் நீங்களும் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி லாஸ்ட் மேன்னு நினைக்கிறேன். அப்போ இவங்க இந்த டீமோட நாங்களும் போகும்போது எனக்கு உண்மையிலேயே அது பெரிய கிஃப்ட்டு. பழைய காலத்தில் வரையப்பட்ட அந்த ஓவியங்கள்லாம் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ இதெல்லாம் வந்து அது சாதாரணமாக ஒரு பார்த்து நம்ம எதை எப்படி பார்க்குறோமோ அதை பொறுத்து தான் இல்லையா? இன்னைக்கு நம்ம இன்னைக்கு போடுற கோலம் நாளைக்கு இருக்கிறது இல்லை, அது நமக்கு பழகி போச்சு இல்லையா? இன்னைக்கு நான் மகாராஷ்டிரா பற்றி பேசினா எனக்கு மகாராஷ்டிரான்னாவே எனக்கு ஞாபகம் வருது அஜந்தா எல்லோரா ஞாபகம் வரும். ஏன்னா வரலாறு படித்தவங்களுடைய கவனம்லாம் அப்படி தான் போகும். ஒரு முறை எனக்கு வந்து ஒரு நேஷ்னல் அவார்டு கொடுத்தாங்க. அதுக்கு டெல்லிக்கு போகிறேன். டெல்லிக்கு போயிட்டே இருக்கும்போது ஏர்போர்ட்லேருந்து ஃபங்க்ஷனுக்கு போகிற வழியில் இந்த குதுப்மினார் என் கண்ணுக்கு தெரிஞ்ச உடனே என்னை அறியாமல் எகிரி எகிரி குதிக்கிறேன். ஐயோ குதுப்மினார் நான் இது ஃபர்ஸ்ட்டு பார்த்துறேன். அவார்டெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல. ஏன்னா நம்ம படித்த இடங்கள்லாம் பார்க்கும்போது அதை நேரில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருந்தது. ஸோ இது எல்லாமே நீங்கள் புக்கில் படிக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு எல்லா இடத்துக்கும் நம்மளால் போய் பார்க்க முடியலனாலும் நிறைய புத்தகங்கள் இருக்குது. நம்முடைய மாவட்டத்துக்கு பொக்கிஷங்களாக இந்த டீம் கிடைச்சிருக்காங்க. இவங்க உங்களுக்கு லைவாக அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக புத்தக வடிவில் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் பாருங்கள், டிஸ்கஸ் பண்ணுங்க. நம்முடைய எண்ணங்களை வந்து தேவையில்லாத விஷயங்களை செலுத்துறதை விட நம்முடைய பொக்கிஷங்கள், வரலாற்று பொக்கிஷங்கள்லாம் எப்படி நம்ம பாதுகாக்கணும், அது எப்படி இருந்தது, யாரால இது, அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம உள்ள நுழைஞ்சிட்டோம்னா நம்மக்கிட்ட எல்லாமே ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் மட்டும்தான் நமக்கு வரும். ஏன்னா இந்த ஏஜில் நிறைய போராட்டம், மன போராட்டங்கள் இருக்கும், நிறைய டைவர்ஷன் இருக்கும். அதெல்லாம் தாண்டி நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல விஷயத்தை நம்ம தேர்ந்தெடுக்கணும்னா நிச்சயமா இது உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். என்னோட பொண்ணும் வந்து பிஜி ஹிஸ்ட்ரி தான்.
டென்த்து டென்த்தில் வந்து டென்த்து டுவெல்த்தில் டுவெல்த்தில் பர்டிகுலராக கேவியில் வந்து இந்த ஜோனில் வந்து ஃபஸ்ட் மார்க்கு. எல்லாரும் என்னை கேட்டது, நீங்கள் வந்து மெடிக்கல் தானே படிக்க வைப்பீங்க, இப்படி தான் என்ன எல்லாம் கேட்பாங்க. இல்லை இல்லை என் பொண்ணு ஹிஸ்ட்ரி தான் அப்படின்னு. எத்திராஜில் வந்து யூஜி முடிச்சுட்டு இப்போ பிஜி மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் படிக்கிறாங்க. ஸோ என்ன எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே ஹிஸ்ட்ரியில் ரொம்ப ஆர்வம். என்னோடய ஃபஸ்ட்டு பொண்ணு சுவாலஜி. இதுக்கு காரணம் என்னன்னா, இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இந்த போட்டித் தேர்வுகள்லாம் எழுதுறீங்க இல்லையா, காம்படிட்டிவ் எக்ஸாமில் அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து ஹிஸ்ட்ரியிலேருந்து கேட்பாங்க. ஸோ இது வரலாறு படித்தவங்கெல்லாம் வந்து ஈஸியாக அந்த தேர்வை வந்து நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் அதையும் ஒரு இதாக எடுத்துக்கோங்க. ஹிஸ்ட்ரி படித்தோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அலைடு வந்து பாலிட்டி வரும். பாலிட்டியில நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதே போல் இம்பார்ட்டன்ட் டேஸ் அது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் கொடுப்பாங்க. இது எல்லாமே நம்ம ஹிஸ்ட்ரியிலேயே நம்ம எல்லாம் படிப்போம். அதனால போட்டித் தேர்வுகளுக்கும் இந்த வரலாறு மாணவர்களுக்கு வந்து ரொம்ப பயனுடையதாக இருக்கும். இந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்த சாருக்கு வந்து பள்ளி கல்வித்துறையின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதை நீங்கள் பயன்படுத்தணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். Thank you.
பாருங்க, மேடம் வந்து மாவட்ட கல்வி அதிகாரி, எவ்வளோ பணிச்சுவைகளுக்கு மத்தியில் இங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சு பார்க்கணும். அவங்க ஆபீஸ்ல வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங், அந்த மீட்டிங்கை கூட வந்து அவங்க ஒரு பத்து நிமிஷம் வந்து தள்ளி வச்சுட்டு இங்க வந்திருக்காங்க. உங்க மாணவ செல்வங்களை பார்க்க வேண்டும், அதுவும் வரலாற்று மாணவர்களை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் இங்க வந்திருக்கிறாங்க. வந்தது மட்டும் இல்லை, எவ்வளவு அழகா கோர்வையா எடுத்து எவ்வளவு அழகா சொன்னாங்க பாத்தீங்களா? எங்களுக்கு எங்களுக்கு கூட அந்த மாதிரி சொல்ல வராது. எவ்வளவு அழகா சொன்னாங்க. இந்த ஜல்லிக்கட்டு அது அந்த சொன்னாங்க பத்தியா, எவ்வளவு சிறப்பு, அந்த மாவட்டத்துக்கே சிறப்பு. அது எங்க போனாலும் மேடம் வந்து சொல்ல மறக்கிறது இல்ல. அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான அந்த நேரம். இவ்வளவு பணிகளுக்கு மத்தியில நீங்க வந்து இவ்வளவு சிறப்பா அதை உரையாற்றுறதுக்கு ரொம்ப நன்றிங்க மேடம், எங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆ சார், இப்போ இந்த முதல் புத்தகத்தை அம்மையார் மூலியமாக நம்ம வந்து மாணவ செல்வங்கள் யாராவது ரெண்டு வாங்கம்மா. அம்மையார் மாதிரி வரலாற்றில் ஆர்வமிக்க சிங்க பெண்கள் ஒரு பத்து பேர் இங்க வரணும் எங்களுக்கு. அதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. வருவீங்களா? தூக்குங்க பார்க்கலாம் கை, எத்தனை பேர் வருவீங்கன்னு. எத்தனை சிங்க பெண்கள் இருக்கிறீங்க? ஓ, நிறைய இருப்பாங்க போல இருக்குது. வாங்க, ஒரு நாலு பேர் வந்து அம்மையார் கையில வாங்குங்க. மாணவர்களும் ரெண்டு பேர் வாங்கப்பா, ரெண்டு பேர் வாங்க மாணவர்கள், டக்குன்னு வாங்க ரெண்டு பேர்.